ஜெய் ஸ்ரீராம். 27/10/2025 திங்கட்கிழமை இன்னைக்கு கந்த சஷ்டி விழா. இது ஒரு முக்கியமான விழா. முருக பக்தர்கள் அனைவரும் சந்தோஷமாக முருகப்பெருமானை நினைத்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த விழாவில் விரதம் இருந்தவர்கள் அத்தனை பேருக்கும் முருகப்பெருமான் அருள் வழங்கும் நாள். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணிக்கும் மிருகசிரிடத்துக்கும். மேச ராசிக்கு மிகச்சிறந்த நன்மைகள் நடைபெறும் நல்ல நாள். ரிஷபராசிக்கு உங்களுடைய செலவுகள் குறையும். இன்னைக்கு ஒரு நல்ல செலவு செய்வீங்க, ஆனால் அது சுப செலவாக இருக்கும். அது செல்போனாக கூட இருக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு செய்கிற தொழிலில் லாபங்க. இன்னைக்கு கண்டிப்பாக போய் தொழில் பாருங்க. கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு போட்டி இருக்கும், ஆனால் நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க. சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு விவேகமாக செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு தடங்கள் விலகும். துலா ராசி அன்பர்கள் அமைதியாக இருந்து கெட்டிக்காரத்தனமாக ஜெயிப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருப்பீங்க, ஆனால் காரிய சாமர்த்தியமாக செய்து முடிப்பீர்கள். தனுசு ராசிக்காரர்கள் அன்பாக பேசி காரியத்தை சாமர்த்தியமாக முடிக்கும் நல்ல நாள். மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். உங்களுடைய பழைய ஃப்ரெண்டு, புது ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தர் கூட ரொம்ப நேரம் பேசி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல நாள். கும்பராசிக்கு வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் தாயின் அருளாலே அப்படின்னு அம்மாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்பமாக இருந்து தங்களுடைய வேண்டுதல்களை, தங்களுடைய கருத்துக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் நல்ல நாள். மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்த்துக்களுடன் உங்கள் நல்ல நேரம் Nagaraj. நன்றி, வணக்கம்.